ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து புதிதாக பிறந்திருக்கக்கூடிய ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்குது அப்படின்னு தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ராசி மீனம் ராசி. ராசி மண்டலத்தில் கடைசியாக இருக்கக்கூடியவங்க மீனராசிக்காரங்க. 2025ஆம் ஆண்டு பிறந்ததே பார்த்தீங்கன்னா மீனராசிக்காரர்களுக்கு சனியுடைய தாக்கம் இருந்தது. அதாவது மார்ச் 29லேருந்து சனி பகவான் மீன ராசியில் தான் வந்து பயணித்துட்ருக்காரு. அதுவும் உங்களுக்கு இப்போது ஜென்ம ராசியில் சனியினுடைய நிலைப்பாடு இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் கவனமாகவும் இருக்கணும். நிறைய சவால்களை சந்திக்கிற மாதிரி இருக்கும். நிறைய பொறுப்புகள் வந்து உங்களுக்கு அதிகமாகும். ஆனால் இந்த ஆகஸ்ட் மாதத்துலேருந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து நீங்கள் ரிலீஃப் ஆகலாம். காரணம் என்னென்னா சனி வக்ரம் ஆயிட்டார். சனியுடைய வக்ர நிலை எவ்வளோ நாளைக்கு இருக்குன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 138 நாட்கள். ஜூலை மாதம் 13ஆம் தேதி அன்னைக்கு சனி வக்ரம் ஆயிட்டார். மேலும் இவர் பார்த்தீங்கன்னா ஜூலை 13ல இருந்து நவம்பர் மாதம் 28ஆம் தேதி வரைக்குமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வக்ரகதியில் தான் இருக்க போகிறாரு. ஸோ இந்த டைமில் நல்ல சிந்தனையோட முடிவெடுக்கிறதுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. சனி பகவானுடைய தாக்கங்கள் குறைந்து இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ குருவினுடைய ஆதரவு பார்த்திங்கன்னா இந்த ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு இருக்குது. ஏன்னா குரு பகவான் உங்களுக்கு மிதுன ராசியில் உங்களுக்கு 4வது வீட்டில் இருக்கிறாரு. ஸோ குடும்பத்தில் மகிழ்ச்சி, சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல முன்னேற்றம், மனசுக்கு அமைதி கிடைக்கும். இந்த மாதிரி நிறைய வாய்ப்புகளை எல்லாம் குரு பகவான் உங்களுக்கு வந்து ஏற்படுத்துகிறாரு. அதே போல் ராகு பார்த்திங்கன்னா மீன ராசியில் தான் இருக்கிறாங்க, 1வது வீட்டில். கேது கன்னி ராசியில், அதாவது 7வது வீட்டில் வந்து இருக்கிறாரு. அதனால் உங்களுடைய உறவுகள் அவங்கள்ட்டெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் கவனமாக இருக்கணும். அதுவும் குறிப்பாக உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை வந்து கொண்டு சேர்க்குவாங்க. ஸோ அதனால் எச்சரிக்கையாகவே இருந்துக்கோங்க. மேலும் தொழில் மற்றும் வியாபாரம் இது பார்த்திங்கன்னா இந்த ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு நல்லா தான் இருக்குங்க. அதாவது புதுசாக ஏதாவது வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். தொழில் வியாபாரம் எப்படி செய்யலாம் அப்படின்ற சிந்தனை இருக்கும் உங்களுக்கு. வேலை செய்யக்கூடியவங்களாம் பணியிடத்தில் நல்லா வேலை செய்வீங்க. ஸோ தெரியாத ஒரு விஷயத்த நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காக முயற்சி செய்வீங்க பார்த்தீங்களா? அந்த முயற்சிகளால் உங்களுக்கு பாராட்டுகள் கிடைக்கும். குறிப்பாக ஆகஸ்ட் 15க்கு அப்புறமா புதிய விதமான திட்டங்களை தீட்டுறது, பதவியில் உயர்வு கிடைக்கிறது, சம்பளத்தில் உயர்வு கிடைக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பெலாம் இருக்குது. அதே போல் வியாபாரம் செய்யக்கூடிய மீனராசிக்காரங்களாம் முதலீடு செய்கிறீங்க ஒரு விஷயத்தில் அப்படின்னா கண்டிப்பாக அதை பற்றிய அனுபவம் இருக்கணும். முன்பின் ஆலோசிக்காமல் நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் வந்து செய்யக்கூடாது. ஒருவேளை கூட்டு வணிகத்தில் இருக்கிறீங்க அப்படின்னா ஆகஸ்டில் முதல் வாரத்தில் கவனமாக இருக்கணுங்க. ஏன்னா உங்களுக்கு ஒரு சில தவறுகள்லாம் வந்து ஏற்படும். இந்த தவறுகள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தவறோடு போய் முடிஞ்சிடறதோடு இல்லாமல் நஷ்டத்தையும் வந்து ஏற்படுத்தி கொடுத்துடும். அதனால் பெருசாக எந்த ஒரு விஷயத்துலையும் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. வியாபாரம் செய்கிறீங்களா, நீங்கள் உண்டு உங்களுடைய வியாபாரம் உண்டு அப்படின்னு இருந்துக்கோங்க.
பெரும் அளவில் நீங்கள் செய்யும் பொழுது நிறைய பாதிப்புகளை பார்க்குற மாதிரி ஆகிடும். ஸோ சனியினுடைய தாக்கம் உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் பெருசாக இல்லை அப்படின்னாலுமே கண்டிப்பாக இருக்குன்றதை மறந்துடாதீங்க. ஸோ பணியிடத்துலலாம் நீங்கள் வேலை செய்யும் பொழுது ரொம்ப ரொம்ப பொறுமையாக இருக்கணும், பொறுப்போடு இருக்கணும், அதுதான் முக்கியம். அதாவது அவசரமாக எதுவும் முடிவு எடுக்காதீங்க. ஒரு விஷயம் பிடிக்கல அப்படின்றதுக்காக எடுத்தோம் கவிழ்த்தோம் அப்படின்னு எந்த ஒரு முடிவையும் எடுத்துடாதீங்க. பின்னாடி அதை நினைத்து நீங்கள் தான் வந்து கவலைப்படுற மாதிரி இருக்கும். ஸோ எந்த ஒரு இடத்துலையுமே மீனராசிக்காரங்க கொஞ்சம் பொறுமையாகவே இருங்க, அதுதான் நல்லதும் கூட. மேலும் பல விஷயங்கள் உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் ஏற்பட இருக்குது. நிதிநிலை சார்ந்த விஷயங்கள், பண வரவு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த டைமில் உங்களுக்கு ஒரு முன்னேற்றத்தை தான் கொடுக்க போகுது. ஸோ இவ்வளோ நாளாக கையில் காசு பணம் இல்லை அப்படின்னு நினச்சாலுமே கூட திடீர்னு உங்களுக்கு ஏதாவது ஒரு வேலை கிடைக்கலாம். அதன் மூலமாக கையில் பணம் தங்கும். நல்ல ஒரு முன்னேற்றம் தான் இருக்குங்க. அதே மட்டும் இல்லாமல் மூதாதையர் சொத்துக்கள் இப்போ உங்களுக்கு வந்து வரும். அதாவது எதிர்பாராத நேரத்தில் இது கிடைக்கிது பார்த்தீங்களா, அதுதான் உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். ஸோ நிறைய ஆதாயங்கள் வந்து நடக்க போகுதுங்க. இப்படி பண வரவு உங்களுக்கு நல்லா இருக்குது, கேட்ட நேரத்தில் கேட்ட இடத்துல பணம் கிடைக்கிது அப்படின்றதுக்காக செலவுகளை வந்து நீங்கள் ஆடம்பரமாக்கிக்க கூடாது. ஏன்னா அது பார்த்திங்கன்னா ஒரு முட்டாள்தனம். நமக்கு பணம் வருது அப்படிங்கிறதுக்காக அதிகமான செலவுகள் செய்யக்கூடாது. ஆடம்பர செலவுகளை நிச்சயமாக நீங்கள் கட்டுப்படுத்தணும். எந்த அளவுக்கு நீங்கள் ஆடம்பர செலவுகளை வந்து குறைக்கிறீங்க, கட்டுப்படுத்துகிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லது. குறிப்பாக மருத்துவ செலவுகள், பயண செலவுகள் இதெல்லாம் இந்த மாதத்தில் வந்து அதிகரிக்கும். அதனால் ஆரோக்கியத்தில் நல்ல கவனம் எடுத்துக்கோங்க. மருத்துவ செலவு இருக்குது அப்படின்றதுனால அதன் மூலமாக உங்களுக்கு நிறைய விரயங்கள் ஆகிடும். அதனால் எதை செய்கிறதா இருந்தாலும் முன்கூட்டியே வந்து திட்டமிட்டுக்கோங்க. அப்படி நீங்கள் திட்டமிடும் பொழுது தான் நிறைய பிரச்சனைகள் வந்து தவிர்க்கப்படுது. ஸோ நிறைய விஷயங்களை உங்களால் சரியாகவும் செய்ய முடியுது. அதோடு மட்டும் இல்லாமல் கரெக்டான ஒரு செலவுகளோடு உங்களால் செய்ய முடியும். ஸோ முதலீடுகள் அப்படிங்கிறது பொறுத்த வரைக்கும் நீண்ட கால முதலீடுகளுக்கு இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். ஆகஸ்ட் 20க்கு அப்புறமா இன்னும் சாதகமாக இருக்கும். ஸோ ஏதாவது நீண்ட கால முதலீடுகள் செய்யணும்னு நினைக்கிறீங்கன்னா ஆகஸ்ட் 20க்கு அப்புறமா முயற்சி பண்ணுங்கள். அதாவது நீங்கள் நிலத்தில் வந்து பணம் போடுறீங்க, முதலீடு போடுறீங்க, இல்லை ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் செய்கிறீங்க அப்படின்னா அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக வந்து செய்யக்கூடிய விஷயம். எடுத்த உடனே செய்யக்கூடிய விஷயம் அது கிடையவே கிடையாது. ஸோ நிறைய பாதிப்புகளை வந்து கடந்து வரணும். அதனால் அந்த மாதிரியான விஷயத்தெல்லாம் நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா அந்த டைமில் கொஞ்சம் வந்து கவனமாகவே இருங்க. அதுவும் பங்குச்சந்தை முதலீடுகள்லாம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ வந்தால் தான் போச்சு, வரலன்னா அதை ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ நிறைய பேர் இந்த மாதிரியான விஷயங்களில் தான் வந்து கவனத்தை வந்து சிதற விட்டுறீங்க. அதுவும் மீனராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமானது, கவனிக்கப்பட வேண்டியது.
காதல் மற்றும் உறவுகளை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்களை உங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனைகளை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது திருமண உறவு கேதுவினுடைய தாக்கம் உங்களுக்கு இருக்கிறதுனால திருமண உறவுகளில் புரிதல் அப்படிங்கிறது இல்லாமல் போகும். ஸோ புரிதல் எங்கே இல்லையோ அந்த இடத்துல கண்டிப்பாக இடைவெளிகள் அதிகமாகும். அதனால் பிரிவுகள் வந்து சந்திக்கிற மாதிரி இருக்கும். கவனமாக இருங்க. ஆகஸ்ட் மாதம் 10லேருந்து 25ஆம் தேதிக்குள்ளே கண்டிப்பாக ஏதாவது பிரச்சனை வரும். ஸோ நீங்கள் பொறுமையாக தான் இருக்கணும். குறிப்பாக உங்களுடைய வாழ்க்கை துணைக்கிட்ட நீங்கள் ரொம்ப ரொம்ப வந்து பொறுமையாக இருக்கணும். பேசும் பொழுதெல்லாம் சத்தம் போடாதீங்க, தேவையில்லாத வார்த்தைகளை வந்து பயன்படுத்தாதீங்க. இதெல்லாம் உங்களுக்கு அனாவசியமான பிரச்சனைகளை தான் ஏற்படுத்தி கொடுக்குமே தவிர உங்களுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு விதமான சாதகமான பலன்களையும் கொடுக்காது. ஸோ காதலிக்கக்கூடியவங்களாம் எப்படி இருக்கீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா ஒரு சவாலான காலகட்டம் தான். ஏன்னா ராகு இருக்கிறார். அவர் எங்கே இருக்காருன்னா உங்களுடைய மனசில் குழப்பத்தை ஏற்படுத்துகிற இடத்துல இருக்கிறார். அதனால் எப்போவுமே நீங்கள் குழப்பமாக தான் இருப்பீங்க. எந்த ஒரு முடிவுமே உங்களால் தெளிவாக எடுக்கவே முடியாது. ஸோ இப்படி குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய நேரத்தில் எந்த ஒரு முடிவையும் எடுக்கக்கூடாது, அவசரப்படக்கூடாது. மேலும் குடும்பம் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் மீனராசி நேயர்களே குருவினுடைய ஆதரவு சூப்பராக இருக்குது. அதனால் குடும்பத்தில் மகிழ்ச்சி கண்டிப்பாக இருக்குது. வீடு வாகனம் வாங்குறதுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு ஒரு சரியான மாதமாக இருக்கும். ஸோ புதுசாக வாகனம் வாங்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த டைமில் வந்து முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களால் வாங்க முடியும். உடல்நலம் சார்ந்த விஷயங்களை மீனராசி நேயர்கள் கண்டிப்பாக கவனமாக தான் இருக்கணும். ஏன்னா சனியும் உங்களுக்கு சரியில்லை, ராகுவும் வந்து சரியில்லை. சனி மற்றும் ராகுவினுடைய தாக்கத்தால் மன அழுத்தம், உடலில் சோர்வு இதெல்லாம் ஏற்படும். ஸோ உங்களை நீங்கள் நல்லா ஆக்டிவாக வச்சுக்கிறதுக்காக தியானம் பண்ணுங்கள், யோகா பண்ணுங்கள். உடற்பயிற்சியை அடிக்கடி செய்கிறது மனசையும் உடலையும் உங்களுக்கு ஆரோக்கியமாக்கி கொடுக்கும். அதனால் இந்த மாதிரியான விஷயத்துக்காக கொஞ்சம் நேரம் ஒதுக்கி அதெல்லாம் வந்து செய்துக்கோங்க. ஆகஸ்ட் மாதத்தில் முதல் வாரத்திலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மருத்துவ செலவுகள் ஏற்படும். ஏதாவது ஒரு பாதிப்புகளை வந்து நீங்கள் பார்க்குற மாதிரி தான் இருக்கும். ஸோ கை கால் வலி, மூட்டு வலி, செரிமான பிரச்சனை, ஆரோக்கியமான உணவுகளை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணல அப்படின்னா இந்த மாதிரியான நிறைய பிரச்சனைகளை நீங்கள் பார்க்க வேண்டியிருக்கும். ஸோ உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக இருக்க கண்டிப்பாக உங்களுடைய உணவு முறைகளை வந்து மாற்றிக்கோங்க. மேலும் நிறைய இடங்களுக்கு பயணங்கள் போகிற மாதிரி இருக்கும். ஆனால் அந்த பயணங்களை எல்லாம் நீங்கள் தவிர்த்துக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு விபத்துக்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஸோ மீனராசிக்காரங்க இந்த டைமில் கவனமாகவே இருக்கணும். கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் கல்வியில் பார்த்தீங்கன்னா நல்ல முன்னேற்றத்தை பார்ப்பீங்க. அதிலும் குறிப்பாக போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகக்கூடியவங்க இந்த காலகட்டங்களில் கடினமான உழைப்பை நீங்கள் தொடர்ந்து எடுத்துகிட்டே வாங்க. அப்போ தான் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அதுவும் குறிப்பாக ஆகஸ்ட் 25க்கு அப்புறமா வெற்றி கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய முயற்சிகளை கைவிட்டுறாதீங்க. கல்வி பயிலக்கூடிய மாணவர்களும் அப்படி தான். உயர்கல்வி படிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றீங்கன்னா ஆகஸ்ட் 15க்கு அப்புறமா விண்ணப்பித்துக்கோங்க. அதுதான் உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும்.
ஸோ இது மாதிரி இந்த ஆகஸ்ட் மாதம் முழுக்க முழுக்க மீனராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குது, என்னென்ன விஷயங்கள் எப்படியெல்லாம் இருக்க போகுது அப்படின்றதெல்லாம் நீங்கள் பார்த்து தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இருந்தாலுமே இந்த கிரகநிலைகள் மூலமாக உங்களுக்கு பாதிப்புகள் வந்து ஏற்பட போகுது. அதை குறைக்கிறதுக்கு சனிக்கிழமைகளில் திருநள்ளாறு போய் சனி பகவான் கோவிலில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யாது ரொம்ப நல்லது. ஸோ திருநள்ளாறு வரைக்கும் என்னால் போக முடியாது அப்படின்றவங்க வீட்டுக்கு அருகிலே இருக்கக்கூடிய ஆலயத்தில் நவகிரகங்கள் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்துக்கோங்க, போதுமானது. மேலும் இந்த காலகட்டங்களில் ஏழைகளுக்கு உணவு, உடை, மேலும் கருப்பு எள் இதெல்லாம் வந்து தானமாக செஞ்சீங்க அப்படின்னா சனி பகவானுடைய தாக்கத்தை வந்து கண்டிப்பாக வந்து குறைக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். ஸோ இதில் உங்களால் என்ன முடியுமோ அதை மறக்காமல் வந்து ட்ரை பண்ணிக்கோங்க. சனி பகவான் மூலமாக ஏற்படக்கூடிய பாதிப்புகள் குறைக்கிறதுக்கு என்ன மாதிரியான பரிகாரம் செய்யணும் அப்படின்றதையும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.